Hi students, welcome to our channel. நாம இப்போ பார்க்க போற topic preparation of primary, secondary, tertiary alcohol from Grignard reagent. Grignard காரணியிலிருந்து ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய ஆல்கஹால் எவ்வாறு தயாரிக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். கிரிக்னார்டு ரியேஜன்லேருந்து இது ப்ரிப்பேர் பண்றது. ஃபர்ஸ்ட் நம்ம யார் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பிரைமரி alcohol preparation, ஓரிணைய ஆல்கஹால் தயாரித்தல். இதுல யார் எடுத்துப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபார்மால்டிஹைட். ஃபார்மால்டிஹைட்னா H C double bond O H plus methyl magnesium iodide எடுத்துக்க போறேன். இதை யாரு? Grignard reagent. Grignard ரியேஜனா common form எப்படி சொல்லலாம்னா ஆர்எம்ஜிஎக்ஸ்ன்னு சொல்லலாம். இல்ல ஆறுங்கிறது alkyl group, methane, ethane, propane அந்த ஆர்டர்ல இருக்கிறது. எக்ஸுங்கிறது ஹாலஜன்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா in presence of dry ether, உலர் ஈத்தர் முன்னிலையில இந்த வினை நிகழ்த்துவோம். ஸோ நிகழ்த்தும் போது இந்த ஓவோட வந்து யார் ஜாயிண்ட் ஆயிருவாங்கன்னா இந்த எம்ஜிஐ. ஸோ அப்போ எப்படி இருக்கும்னா ஹச் சி ஓஎம்ஜிஐ, இங்கே ஹச் இருக்கு, இந்த சிஹெச் த்ரீ இதுல ஜாயிண்ட் ஆயிருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் இதை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஹைட்ராலிசிஸ், ஆசிட் ஹைட்ராலிசிஸ், அமில முன்னிலையில நீர் ஏற்றம் பண்ணுவோம். ஸோ பண்ணோம்னா இந்த பாண்ட் அப்படி கிளீவ் ஆகி ஒரு சைடில் ஹச், இன்னொரு சைடில் ஓஹெச்னு வரும். ஏன்னா வாட்டர்னா ஹச் பிளஸ் ஓஹெச் மைனஸ் அதானே ஸ்பிளிட் ஆகும். ஸோ ஒரு சைடில் ஹச், இன்னொரு சைடில் ஓஹெச்னு. அப்போ நம்மளுக்கு எப்படி கிடைக்கணும் product? M G O H I plus C H three, இங்கே சிஹெச் டூ ஓஹெச், ரெண்டு ஹெச் தானே இருக்கு. ஸோ சிஹெச் டூன்னு வந்துச்சு, ஓஹெச்சோட ஜாயிண்ட் ஆயிருக்குது அப்படின்னா அது என்னன்னு சொல்லுவோம்? ஓரிணைய ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக இது யாரு? ரெண்டு கார்பன் இருக்கு. அப்போ என்னது? ஈத்தேன்னு சொல்லுவோம். ஆல்கஹால் இருக்கிறதுனால ஆல்னு முடிக்கணுமா? ஸோ எத்தனால். ஓகேவா? ஸோ பிரைமரி ஆல்கஹால் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் ஃப்ரம் எதுல இருந்து? கிரிக்னார்டு ரியேஜன்ல இருந்து. நெக்ஸ்ட் பார்க்க போறது செகண்டரி alcohol preparation, அதாவது ஈரிணை ஆல்கஹால் தயாரித்தல். செகண்டரி ஆல்கஹால் செகண்டரி ஆல்கஹால் எதுல இருந்து நம்ம தயாரிக்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா acetaldehyde C H three C double bond O H plus யாரு தான் இதுல போட போறோம்? கிரிக்னார்டு ரியேஜன் தான், மெத்தில் மெக்னீசியம் அயோடைடு. ஸோ போட்டோம்னா இதுலயும் ஸ்ட்ரைட்டா யார் வந்து ஓவோட எம்ஜிஐ ஜாயின் ஆகும். ஸோ அப்போ C H three C O M G I, இங்கே ஹெச் இருக்கு, இங்கே சிஹெச் த்ரீ. நெக்ஸ்ட் இது acid hydrolysis, H plus by H two. இந்த பாண்டு கிளீவ் ஆகும், ஒரு சைடில் ஹெச், இன்னொரு எண்ணில் ஓஹெச். ஸோ நம்ம ப்ராடக்ட் எப்படி கிடைக்கும்?
M G I O H plus இங்கே யார் இருக்காங்க? சில சிஹெச், இங்கே ஒரு சிஹெச் த்ரீ, இங்கே ஒரு சிஹெச் த்ரீ, ஒரு ஓஹெச். ஓஹெச்சோட ஜாயின் இருக்குது, ஸ்ட்ரைட்டாக கனெக்ட் ஆயிருக்கிறது சிஹெச்னு இருக்கு. சிஹெச்னு இருந்தா செகண்டரி, சிஹெச் டூ அப்படின்னு இருந்தா பிரைமரி, சி மட்டும் இருந்துச்சுன்னா டெர்ஷியரி. ஓகேவா? அப்போ இது யாரு? ஈரிணை ஆல்கஹால் தயாரிச்சிருக்கோம். இப்போ இதோட பேர் என்ன பேரு? Methane, ethane, propane. இப்படி ஸ்ட்ரைட் செயின் இப்படி வளைச்சு எடுத்தா தானே மூணு கார்பன் வருது. So one two three. Second இதில் ஆல்கஹால் இருக்கு. ஸோ அப்போ ப்ரொப்பேன் டூ ஆல். செகண்ட் இதில் ஓஹெச் இருக்கிறதுனால ப்ரொப்பேன் டூ ஆல்னு சொல்லுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட் யார் பார்க்க போறோம்? Tertiary alcohol preparation. Tertiary alcohol ப்ரிப்பரேஷனுக்கு யார் எடுத்துக்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அசிட்டோன் எடுத்துக்க போறோம். அதாவது மூவினை ஆல்கஹாலுக்கு அசிட்டோன்னா C H three C double bond O C H three methyl magnesium iodide in presence of dry ether, உலர் ஈத்தர் முன்னிலையில வினை நிகழ்த்துறோம். ஸோ ஓவோட யாரு எப்பவும் போல ஜாயிண்ட் ஆவாங்க? எம்ஜிஐ. அப்போ C H three C O M G I, இங்கே ஒரு சிஹெச் த்ரீ, இங்கே ஒரு சிஹெச் த்ரீ. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னது? ஹைட்ராலிசிஸ் பண்ண போறோம். ஸோ நான் அதை இந்த சைடில் எழுதுறேன். H plus by water. Hydrolysis பண்ணும்போது இந்த பாண்டு கிளீவ் ஆகுது. இங்கே ஹச், இங்கே ஓஹெச். அப்போ C H three C C H three C H three O H. இங்கே யார் இருக்காங்க? M G I O H. So ஓஹெச்சோட connect ஆயிருக்க கார்பன் எப்படி இருக்கு? சி மட்டும் இருக்கு. அப்போ இது டெர்ஷரி ஆல்கஹால். அப்போ இது என்ன அது? மூவினை ஆல்கஹால் தயாரிச்சிட்டோம். இதோட ஐயூபக் நேம் பார்த்தோம்னா ஒன் டூ த்ரீ. செகண்ட் இதுல மெத்தில் குரூப் இருக்கு. So two methyl propane two ol. ஓகேவா? இந்த கிரிக்னார்ட் ரியேஜன்ல இருந்து அமிலம் தயாரித்தல் இருக்கு, இதே மாதிரி எஸ்டர் தயாரித்தல் இருக்கு. இது எல்லாமே பார்த்து தான் வைக்கணும். மொத்தம் உங்களுக்கு டென் இது ப்ரிப்பேர் பண்றது இருக்கும் கிரிக்னார்ட் ரியேஜன்ல இருந்துட்டு. இதுல இருந்து ஏதாவது ஒரு ரெண்டு அல்லது மூணு இது சேர்த்து கேட்கலாம். ஓகேவா? கம்பல்சரிலையும் கேட்க வாய்ப்பு இருக்கு, நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you student.